மிக மோசமான வார்த்தையில பேசிய விஜய் சாரோட வீடியோ ஒன்று இணையதளத்துல வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். tamil cinema வில் சவால்களை சாதனைகளாக்கி பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிங்கா இருக்கிறவர் தான் thalapathy vijay சார். இவருக்கு தமிழகத்தையும் தாண்டி உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. லாஸ்டா விஜய் சாரோட நடிப்புல முருகதாஸ் டைரக்ஷன்ல வெளியான படம் தான் sarkar. இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் பேசும் படமா அமைஞ்சிருந்துச்சு. மேலும் வசூல் ரீதியாகவும் பல சாதனைகளை படைச்சிருந்துச்சு sarkar படம். இந்த படத்துல வரும் ஒரு காட்சியில thalapathy vijay சார் வந்துட்டு நான் மீனவ குடும்பத்தை சேர்ந்தவன்டா அப்படின்னு ஒரு டைலாக் பேசியிருப்பாரு. அந்த வசனத்தின் போது விஜய் சார் ஒரு கெட்ட வார்த்தையும் பேசியிருக்காரு. அது சென்சார்ல கட் செய்யப்பட்டிருக்கு. கட் செய்யப்பட்ட அந்த காட்சி இப்போ இணையதளத்துல வெளியாகி வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் வந்துருவேன் எலெக்ஷனுக்கு. இங்க யாரும் கேட்டீங்கல்ல, ஆ, உப்பு போட்ட சோத்த திங்கிறியா? நான் மீனவன்டா, உப்பு போட்ட காத்த சுவாசிக்கிறவன்டா நான். சாரி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.